மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
சார் இன்ட்ரோ ஃபைட் ஒன்று தரணும். ஸோ அதில் வந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் ஒன்று இருக்கும்.
ம். ம்.
மீன் நிறைய இவங்க சைட்லையும் ஒரு இருபது பேர் இருப்பாங்க.
ம்.
ஸோ இவங்க சைடில் ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருப்பாங்க ட்ரைபல்ஸ்.
ஆமா.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபைட் பண்ணுறத ஒரு சிங்கிள் ஷாட்டாக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோடய பிளான்.
ஷார்ட்ல. ம்.
ஸோ நான் சொன்னேன் சார்கிட்ட. அப்போ சார் சொன்னார் ஓகே. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இந்த இந்த ஓகேயான ஷாட் வந்து தேர்ட் டே ஆஃப்டர்நூன் தான் நாங்கள் அதை ஓகே பண்ணோம்.
அதுவே ஒரு மாரி விரக்தியா ஆகாதா?
விரக்தியாக இல்லை, வெரி அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டில் ஒரு two thousand five hundred people இருந்தாங்க.
ஆ. ஆமா.
ஸோ அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஆளுங்களே பத்தாது.
ஓகே. ஆ.
ஸோ அவங்க ஒரு சைட் பண்ணிகிட்ருப்பாங்க, நாங்கள் ஒரு சைடு கத்திக்கிட்டு இருப்போம்.
ம்.
ஒரு சைடு ஒரு பாயிண்டில் வந்து ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணி ஸோ இது பண்ணிகிட்ருப்போம்.
ம். ம்.
ஸோ ரொம்ப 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 டஃப்பாக இருந்துச்சு. ஸ்டோரி சொல்லும்போது அவர் நான் எஸ் அஃப்கோர்ஸ் அவர் வந்து சொல்லும்போதே அந்த ஆக்ஷனோட அதுக்குள்ளே போய் நமக்கு பார்க்கும்போதே இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லும்போது அது வந்து நம்ம விஷுவலாக யோசிச்சு பார்க்கும்போதே வந்து அவ்வளோ வாவாக இருந்துச்சு அப்போவே.
நடிச்சுலாம் காட்டுனாரா? ஆ.
ஸோ மற்ற ஆர்டிஸ்ட் அவர் கூட இருக்கிற கேங் இருக்காங்களா, ஸோ அவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களா, ஸோ அதெல்லாம் வாட்ச் பண்ணுறோம்.
ம்.
மாஸ்டர் அங்கே பாருங்கள் அவர் தப்பாக பண்ணுறாரு அப்படின்னு, சார் ஓகே சார், ஏ அங்கே பாருங்கள் பாய்ஸ் அவரை பாருங்கன்னு சொல்லிட்டு அவரை கரெக்ட் பண்ணுவோம்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவார்.
ம்.
ஸோ ஆக்டராக அவர் வேலையை முடிச்சதுக்கப்புறம் டேரக்டராகவும் அவர் வேலையை பண்ணுறாரு.
ம்.
ஸ்பாட்லேருந்து பேஸே வந்து ஒன் கிலோமீட்டர் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அது ஒரு மவுண்ட் மாதிரி மேலே இருக்கும், அதுக்கு மேலே அந்த பிளேஸ் இருக்கும், ஒரு பெரிய ஒரு பிளேஸ் இருக்கும்.
ஆ. ஓகே.
ஸோ
மார்னிங் எத்தன ஃபைவ் ஓ கிளாக் வந்துருவாங்க.
ஃபைவ் ஓ கிளாக்லாம் கிடையாது, two thousand five hundred people எப்படி ஃபைவ் ஓ கிளாக்லாம் ரெடி பண்ண முடியும்?
ஃபோர் ஓ கிளாக்கேவா? ஆ.
Four ஓ கிளாக் வந்தாங்க அவங்க டூ ஓ கிளாக்லாம் கிளம்பிடுவாங்க.
ஓகே. ஆ. ஃபர்ஸ்ட் ஷாட் எத்தன மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க?
கரெக்டாக சன் ரைஸ் ஆனோடனே ஃபஸ்ட் ஷாட் பிளான் பண்ணுவோம்.
ஒன் இந்தியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். Kantara Chapter 1 ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா வந்து திரையரங்குல ஓடிட்டு இருக்கு. பேன் இந்தியா ஹிட் வந்து ரொம்ப பெருசாவே அடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். படத்துல வந்து ஸ்டண்டுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் Rishab Shetty அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஸோ படத்தோடைய ஸ்டண்ட் மாஸ்டர் மகேஷ் மேத்தி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இல்லைங்க, எனக்கு பேர் வந்து எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம் தான் சீரியஸ்லி.
ஓகே,
ஸோ அதனால தான் சரி கரெக்டாக சொன்னேனா?
கரெக்டாக சொல்லிட்டீங்க.
ஓகே ஃபைன். எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கேன்.
ஓகே, ஏன்னா ஒரு பேன் இந்தியா ஹிட் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்.
ஆமாம், எஸ் எஸ் எஸ்.
ஸோ எப்படி காந்தாராக்குள்ள போனீங்க நீங்க?
காந்தாராக்குள்ளே எப்படி போனேன் அப்படின்னா, எனக்கு என்னோடய நண்பர் அரவிந்த் கஷ்யப் கேமராமேன் இருக்கார்.
ஆ. ஓகே.
ஸோ அவர் அவர் மூலியமாக தான் எனக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நாங்கள் வந்து கிங் ஆஃப் கொத்தான்னு ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணோம், மலையாளம் ப்ராஜெக்ட்.
ஓகே.
அதில் ஒர்க் பண்ண எஸ் எஸ் ஸோ அதில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிது.
துல்கரோடைய சார். ம்.
அப்போது ஒர்க் பண்ணும்போது அவங்க வந்து எப்படின்னா எங்கே போனாலும் the best அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பிடிப்பாங்க.
ம்.
Like whatever like cameraman, camera டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறதுக்கு யாருனா இருந்தாலும் சரி, மேக்கப்லேருந்து சரி, ஆர்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து, ஸோ எங்கெல்லாம் போகிறாங்களோ எங்கெல்லாம் வந்து ஒர்க் அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ நல்லாயிருக்கோ அதெல்லாம் அங்கங்கே பிக் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி என்னையும் பிக் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
ஏன்னா நாங்கள் ரொம்ப ரொம்ப பயங்கர நல்லா சிங்க் இருந்துச்சு எனக்கும் அவருக்குமே. ஸோ அப்போ நல்லா ஒர்க் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்பீடாக இருப்போம். ஸோ ரெண்டு பேருமே ஒரு போட்டிக்கு போட்டு தான் அப்படி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம். ம், ம்.
நான் ரெடி சொல்கிறதுக்குள்ள அவர் ரெடியாக இருப்பார். லைக் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சிங்க் இருந்துச்சு.
ஓகே. ஆ.
ஸோ அப்போது ஷூட் முடிஞ்சதுக்கப்புறமா சொன்னார், இது மாதிரி நாங்கள் காந்தாரா ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஸோ நம்ம அதில் ஒர்க் பண்ணுவோம் கண்டிப்பாக அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்லி நானும் சரி சொல்கிறாரு ஓகே. சடனாக கால் வந்தது. கால் வந்துட்டு இது மாதிரி மீட்டிங் கூப்பிட்டாங்க. நான் போனேன். போயிட்டு ரிஷப் சாரை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணேன். <clears throat> Meet பண்ணும்போது ஸ்டோரி நரேட் பண்ணார். நரேட் பண்ணும்போது எனக்கு வந்து அதாவது நம்ம ந கனவுலேயும் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பெருசாக சொல்லிட்டு போகிறாரு.
ம். ம்.
லைக் ப பயங்கர ஹியூஜாக இருந்துச்சு.
ம்.
நான் வந்து யோசிச்சிட்டே இருந்தேன், என்னடா இவ்வளோ பெருசாக சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி. அப்புறமா கதைலாம் சொல்லிவிட்டு என்னை வந்து ஓகே நீங்கள் உங்கள் சைட்லேருந்து எனக்கு இன்புட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சார் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மீட்டிங் முடிஞ்சு நாங்கள் சென்னைக்கு வந்துட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு சீக்வன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு நான் வந்து நம்ம சைட்லேருந்து என்ன இன்புட்ஸ் கொடுக்க முடியுன்றது நிறைய பிளான் பண்ணி, ஸோ ரிஹர்ஸ் பண்ணி, ஸோ அது எல்லாமே நான் இங்கேருந்து சாருக்கு சென்ட் பண்ணுவேன். ஸோ அப்புறம் அகைன் மீட்டிங் கூப்பிடுவாங்க. போயிட்டு மீட்டிங்லாம் பேசிவிட்டு தென் ஒரு விஷயம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபைட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஹீரோட இன்ட்ரோ.
எ என்ன ஃபைட்டு? First fight? ஓ! ஓகே.
ஸோ ஒரு சார் இன்ட்ரோ ஃபைட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
ஸோ அதில் வந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் ஒன்று இருக்கும்.
ம். ம்.
ஐ மீன் நிறைய இவங்க சைடில் ஒரு இருபது பேர் இருப்பாங்க, ஸோ இவங்க சைடில் ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருப்பாங்க ட்ரைபல்ஸ்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபைட் பண்ணுறத ஒரு சிங்கிள் ஷார்ட்டாக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோடய பிளான்.
ம். ஷார்ட்ல. ம்.
ஸோ நான் சொன்னேன் சார்கிட்ட. அப்போ சார் சொன்னார், ஓகே what ever நீங்கள் பண்ணுங்கள், நல்லா வரணும்.
ஓகே.
அவரோட தாட் வந்து நல்லா வரணும், சூப்பராக வரணும் அப்படின்னு.
ம்.
ஸோ அப்போ நாங்கள் ரிஹர்சல் பண்ணி காட்டினேன். ஸோ அவருக்கு பிடிச்சிருந்துது. சில விஷயங்கள் வந்து அவங்க இது மாதிரி பண்ணலாம், இது மாதிரி பண்ணலாம், நிறைய அவங்களும் ஐடியாஸ் கொடுப்பாங்க. அதை நம்ம உள்வாங்கிட்டு நம்ம சைட்லேருந்து அவங்களுக்கு வந்து அதை விட டபுளாக கொடுக்கணும். ஸோ அவங்க அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் சொல்லுவோம். ஸோ சொன்னதுக்கப்புறமா லைக் எல்லாமே முடிஞ்சு ஒரு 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 விஷயம் வரும். ஸோ பண்ணும்போது ஒரு விஷயம் வந்தது, அதை வந்து எல்லாமே அக்ரி பண்ணாங்க. ஸோ ஓகே சொல்லி இதில் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஃபஸ்ட்டு அந்த ஃபைட் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அது ரொம்ப நல்லாவே வந்திருந்தது.
ம்.
அதில் பண்ணவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க.
ம்.
அந்த ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க. என்னோடய ஸ்டண்ட் டீமும் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க. ஏன்னா ரிஹர்சல் பண்ணும்போது வந்து ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் டேக்கில் வந்து எல்லாம் மழை, கீழே ஃபுல்லாக வந்து சகதியாக இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அதில் பண்ணும்போது எல்லாருக்கும் யா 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 எல்லாமே ஃபாரஸ்ட் தான்.
எல்லாமே ரியல் லொகேஷன் தான். ம்.
ஸோ ஃபாரஸ்ட்குள்ளே போய் பண்ணது தான். ஸோ அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு அந்த ஷார்ட் எடுக்கிறது. ஸோ அவங்களோட ஹார்ட் ஒர்க் தான். ஸோ அந்த ஒரு ஒருத்தரும் வந்து அவ்வளோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஷார்ட் பண்ணும்போது கீழே விழுவாங்க. கீழே விழுந்துட்டு அந்த ஷார்ட் திருப்பி ஒன் மோர் போகும். லைக் அந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி நைன் டேக்ஸ் பண்ணோம். ஸோ டுவெண்ட்டி நைன்த்து டேக் தான் வந்து ஓகே ஆச்சு.
ஓ! ஃபர்ஸ்ட் டேவே.
ஃபர்ஸ்ட் டே இல்லை, இது நான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இந்த இந்த ஓகேயான ஷாட் வந்து தேர்ட் டே ஆஃப்டர்நூன் தான் நாங்கள் அதை ஓகே பண்ணோம்.
ஆ. அதுவே ஒரு மாரி விரக்தியா ஆகாதா?
விரக்தியாக இல்லை, வெறி.
ஆ. Very okay.
என்னென்னா இது பண்ணணும், இது பண்ணி முடிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி தான்.
ஆ. ஓகே.
எனக்கு மட்டும் அந்த வெறி இருந்தால் பத்தாதுல்ல. ஸோ அவங்களுக்கும் இருக்கணும்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து அவரோட ரிஷப் சார் வந்து அவர் எப்படின்னா ஸ்பாட்டில் உட்காந்துட்டு நமக்கு ஒரு எனர்ஜி சென்ட் பண்ணிகிட்டே இருப்பார்.
அப்படியா?
யா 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 ஃபுல்லாகவே நம்ம கூடவே இருப்பார்.
ஃபுல்லாவே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்.
அவருக்கு வந்து நான் எல்லாருமே எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், அவருக்கு வந்து ஸ்டண்ட்னா அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு.
ஓகே.
ஸோ ஆக்ஷன்னா அவ்வளோ பிடிக்கும்.
ம்.
ஆக்ஷன் பண்ணுறவங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப சூப்பர் வா ரெடி வாங்க வாங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு எனர்ஜி கொடுப்பாரு.
ஆஹா.
பின்னாடி இருந்து அப்புறம் மைக் வச்சு ரெடி போகலாம் வாங்க வாங்க சூப்பர் வாங்க ரெடி ஏ முடியும்டா, அது எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுவார்.
ஆ. ஆ, ஆ.
ஒருத்தர் யாருன்னா முடிச்சு ஏய் ஓகேடா ஓகேடா நெக்ஸ்ட் ஷாட்டில் ஒழுங்கா பண்ணு, சூப்பராக பண்ணு, நல்லா பண்ணிட்டடா, எயிட்டி பர்சன்ட் பண்ணிட்டா, இன்னும் டென் பர்சன்ட் பண்ணிட்டனாலே ஓகே தான், சூப்பரா அப்படிலாம் மோட்டிவேட் பண்ணுவார்.
ஆ. ம், ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து அவர் ஒரு பயங்கர ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் அவர் ரிஷப் சார் பொறுத்த வரைக்கும்.
ம், ம்.
அவர் ஆக்ஷன் அந்த அந்த சீனில் அவர் இல்லைனாலும் டேரக்டராகவும் எங்கள் கூட வந்து எங்கள் கூட சேர்ந்து எங்கள் கூட ஒரு ஸ்டண்ட் மேன் மாதிரி எங்கள் கூட வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
ஸோ ரொம்ப ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் இருந்தது அந்த ஷூட்டு.
ஸ்டண்ட் பொறுத்தவரைக்கும் நீங்க தானே டைரக்டர்.
ஆமாம், கண்டிப்பாக.
Yes, stunt director.
Yes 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 mean அவருக்கு வந்து ஸ்டண்ட்டு பிடிக்குன்றதுனால எங்கள் கூட எங்கள் கூட வந்து அவருக்கு நானும் வந்து ரோப் புல் பண்ணுறவாங்க, ரோப்லாம் புல் பண்ணுவார்.
Yes. ம். எஸ். ம். ஓ!
யா யா அதெல்லாமே அவர் வந்து ஓரம் நான் டேரக்டர் அப்படின்ற இதெல்லாம் இருக்காது.
ம்.
ஸோ உள்ளே இறங்கி வேலை செய்வோம்ல, அந்த ஒரு கைண்ட் ஆஃப் பர்சன் அவர்.
ம். ம், ம்.
ஸோ அந்த ஃபைட் முடிஞ்சதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவருக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். ஓகே சூப்பராக இருக்குது, நம்ம அடுத்த ஃபைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு Then next next எனக்கு மூணு
ஆ. ஃபுல்லாவே மூவி முழுக்க எல்லா ஃபைட் சீக் ஆ.
இல்லை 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 மூணு ஃபுல்லாலாம் பண்ணல.
ஓகே.
அதில் வந்து ஒரு ரெண்டு ஃபைட் வந்து வேறு ஒரு மாஸ்டர் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ஃபைன். ஆ.
ஸோ கிளைமேக்ஸில் வந்து கிளைமேக்ஸ் போர்ஷனில் நாங்கள் நாங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தோம்.
ம். ஓகே.
தென் ஃபாரின்லேருந்து ஒரு டீம் வந்திருந்தாங்க.
ஆ. எஸ்.
ஸோ அவங்களும் எஸ் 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 அவங்களும் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க.
கேள்விப்பட்டேன். ம். ம். ஓகே.
ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. ரொம்ப அவங்க கூட பண்ணதும் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது.
ஓகே. அதான் இப்போ ஒரு படத்துல நம்ம முழுக்க முழுக்க ஸ்டண்ட் டைரக்டரா வந்து வொர்க் பண்றது ஓகே.
ம்.
பட் வேற ஒருத்தவங்க கூட சேர்ந்து வொர்க் பண்றப்போ நெறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். நீங்க சொல்றது அவங்களுக்கும் புரியணும். அவங்க சொல்றது உங்களுக்கும் புரியணும். ஏன்னா இது வந்து ஸ்டண்ட். ஏன்னா நெறைய இது வந்து ஒரு உயிர் பிரச்சனை மாதிரி தான். எது வேணாலும் நடக்கலாம்.
எஸ் எஸ் கண்டிப்பாக. ம்.
சோ அந்த இது எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த பேட்டர்ன்க்குள்ள போறது?
இல்லை, இதில் வந்து என்னென்னா, ஸோ எங்களுக்கு நாங்கள் தனியாக ப்ராக் எங்களுக்கு ஒரு போர்ஷன் கொடுத்தாச்சு, நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ. எஸ். ஆ. ஆ.
அவங்களுக்கு ஒரு போர்ஷன் கொடுத்தாச்சு, அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
ஸோ இதில் வந்து அந்த இதுவே இல்லை.
ம். ஆ.
ஸோ அதனால் எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துருக்கோம், அவங்க வேலையை அவங்க பார்த்துட்ருக்காங்க. என்னென்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹியூஜ் மெம்பர்ஸ் அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டில் ஒரு two thousand five hundred people இருந்தாங்க.
ஆமா.
ஸோ அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஆளுங்களே பத்தாது.
ஓகே. ஓ!
ஸோ அவங்க ஒரு சைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நாங்கள் ஒரு சைடு கத்திக்கிட்டு இருப்போம்.
ம்.
ஒரு சைடு ஒரு பாயிண்டில் வந்து ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணி ஸோ இது பண்ணிகிட்டு இருப்போம்.
ம். ம்.
ஸோ ரொம்ப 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 டஃப்பாக இருந்துச்சு அந்த வார் சீக்வன்ஸ்.
ஓகே.
அண்ட் எங்களுக்கு கூட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், தென் அங்கே இருக்கிற ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க. ஸோ அசிஸ்டன்ட் because எங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லையா?
ஆ.
ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைங்களை கன்னடா வார்த்தையை கற்றுக்கிட்டு, ஸோ அதை வச்சு நாங்கள் அப்படியே சீக்கிரம் வாங்க, இங்கே வாங்க, போங்க.
ஓகே. ஆ, ஆ. அங்க ரிஷப் சாருக்கு மட்டும் தான் தமிழ் தெரியுமா? இல்ல மத்த யாருக்காவது தமிழ் தெரியுமா?
தமிழ் தமிழ் மேம் அவரு தான் தமிழ் தெரியும். ஐயா யா பட் கேமராமேன் பேசுவார் பேசுவார் பட் அவர் பேசுறது ரொம்ப கம்மியாக தான் பேசுவார்.
அவருக்கு தான் தெரியும். வேற ஆ. ஓகே.
பட் தமிழ் புரியும் எல்லாருக்குமே.
ஓகே.
நான் தமிழ் பேசுனேன்னா எல்லாருக்குமே தமிழ் புரியும், தமிழ் புரியும்.
ஓகே.
அது வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு கன்னடா புரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆ, ஆ.
ஸோ நாங்கள் twenty days twenty twenty two months இருந்தோம் அந்த சீக்வன்ஸ்.
ஓகே.
எனக்கு கன்னடா புரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க என்ன கன்னடா சொன்னாலும் எனக்கு புரியும், நான் தமிழில் சொன்னால் அவங்களுக்கு புரியும்.
ஓகே. ம்.
ஸோ ஈஸி ஆகிடுச்சு.
Okay, okay. இப்ப ரிஷப் சார் வந்து ஸ்டோரி சொன்னாங்க அப்படின்னீங்கல்ல, அது என் தமிழ்ல தான் நரேட் பண்ணாரா உங்களுக்கு? Full and full?
ஆமாம், yeah Yeah yeah
Full and full. எப்படி இருந்துச்சு? எவ்ளோ நேரம் நரேட் பண்ணாரு?
அவர் வந்து கதைக்குள்ளேயே போயிட்டார்.
ஆ.
கதைக்குள்ளேனா அந்த ஸ்டோரி சொல்லும்போது அவர் நான் Yes of course அது எப்படி சொல்கிறது, அவர் அவர் வந்து சொல்லும்போதே அந்த ஆக்ஷனோட அதுக்குள்ளே போய் நமக்கு பார்க்கும்போதே நம் சி ஒரு இப்போ நீங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்கிறீங்கன்னா எனக்கு சொல்கிறீங்கன்னா நாங்கள் வந்து விஷுவலாக பார்ப்போம்.
நடிச்சுலாம் காட்டுனாரா? ஆ.
ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆக்டர் வர்றாரு, ஸோ இங்கே இருக்குது ஒரு லாரி வருது, ஒரு இடிக்குது, அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா நாங்கள் அதை வந்து விஷுவலாக ஃபீல் பண்ணி பார்ப்போம்.
ம், ம், ம்.
ஸோ இது வந்து இப்படி இடிக்குது, ஸோ இது அந்த அப்போவே நீங்கள் சொல்லும் போதே அது போகும்.
ம். ம்.
ஸோ அப்போ அவர் அந்த கதை அந்த ஸ்டோரியை நரேட் பண்ணும்போது இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லும்போது அது வந்து நாங்கள் விஷுவலாக யோசிச்சு பார்க்கும்போதே வந்து அவ்வளோ வாவாக இருந்துச்சு அப்போவே.
ஓகே.
ஸோ இந்த வாவ் நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. பட் அவர் வந்து சொல்லும் போதே வந்து அது வந்து ஒரு ஃபீல் பண்ணி ஒரு பயங்கரமாக சொன்னார் ஸ்கிரிப்ட். அது என்ன அது சொல்கிறது தெரியல எப்படி சொல்கிறதுன்னு.
Okay, okay. தென் இந்த ஃபைட் சீக்வென்ஸ்லயே வந்து இப்ப கிளைமாக்ஸ்லாம் பார்க்குறப்போ வந்து அவருக்கு சாமிலாம் வந்துரும் இல்லையா? அதுவும் வந்து அங்க வந்து அதே இதுல எடுக்கிறப்போ அந்த இடத்துல இருந்திருப்பீங்கல்ல நீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
எஸ் எஸ் எஸ்
திரையில பார்க்கிறது ஓகே. பட் நேராவே நம்ம பார்க்குறோம். காந்தாராவும் பார்த்திருப்பீங்க இதுக்கு முன்னாடி. ஸோ
இல்லை நம்ம அதாவது என்ன சொல்கிறது, பிரமிச்சு போய் தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
நான் அங்கே பார்த்ததை விட ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இன்னும் ஸ்டன்னாக உட்காந்து தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே. ஆஃப்டர் ரிலீஸா இல்ல before ரிலீஸா?
Yes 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 ஆ after release தான்.
After release.
அதுக்கு முன்னாடி இல்லை எடிட்டிங் நான் சுத்தமாக எடிட்டிங் அப்போ எதுவுமே பார்க்கல.
இல்ல எடிட்டிங் அப்ப ஏதாவது பார்த்தீங்களான்னு?
பட் எல்லாருமே என்ன சார் கூட பார்த்தாரு, படம் பார்த்தீங்க இது பார்த்தீங்க எடிட் பார்த்தீங்களான்னு கேட்டார்.
ஆ.
பட் நான் பார்க்கல.
ம்.
ஆனால் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் போய் உட்காந்து மூவி பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ ஒரு எல்லாமே ஒரு வாவ் மொமெண்ட்டில்.
ம், ம், ம்.
ஸோ அதை நானும் ஃபீல் பண்ணேன், பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன்.
ம்.
அந்த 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 இதாக சொன்னீங்களே, அந்த சாமி வந்து அவர் பண்ணுற விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அப்படியே மைண்ட் ப்ளோயிங்காக இருந்துச்சு.
ஆ. ஓ! ஓகே.
அவ்வளோ அவ்வளோ ஸ்டன்னிங்காக இருந்துச்சு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. இப்படியே தான் பார்த்துட்டு இருந்தோம். நானும் அப்படி தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன்.
இங்க சென்னையில தான் பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, நான் ரா நான் வந்து ராமநாதபுரத்தில் பார்த்தேன்.
ஆ. ஓ! ஓகே. ம்.
ஆக்சுவலாக நாங்கள் மார்ஷல் ஷூட்டிங் போயிருந்தோம்.
ஆ.
ஸோ அப்போது வந்து சரி ஓகே இன்றைக்கி ஈவினிங் போய் பார்க்கலான்னு ஃபர்ஸ்ட் டே போனோம். ஹவுஸ் ஃபுல்லாக இருந்துச்சு, டிக்கெட் கிடைக்கல.
ம், ம். ஓகே. ஓ!
சரி நெக்ஸ்ட் டே ஆமாம் அங்கே போய் பார்க்கும்போது அவ்வளோ க்ரௌடு.
அதுவே ஒரு ஹேப்பியா இருந்திருக்கும்ல? எஸ். ம்.
ஸோ அந்த ஊர்லேயும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவ அந்த ஊரில் ஹவுஸ்ஃபுல்னால் அதுவே ஆகாது.
எஸ் கரெக்ட். ம்.
அவங்க சொன்னாங்க இவ்வளோ டிக்கெட் ஹவுஸ்ஃபுல்லாம் ஆகாது கன்னடா மூவி.
ஆமாமாமா. ம். அதுவும் ஒரு அ கன்னட மூவிக்கு இங்க. எஸ்.
பட் இப்போ பீப்புள் வந்து அதை வந்து கன்னடா மூவி, தெலுங்கு மூவி அதெல்லாம் பார்க்குறது இல்லை.
ம்.
அது தமிழில் வரனா தமிழ் மூவி அப்படி தான் ஃபீல் பண்ணி அப்படி தான் பார்க்குறாங்க. அது அப்படி தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. நான் பார்க்கும்போதே எனக்கு ஒரு கன்னட படம் மாதிரி தெரியல, தமிழில் இருக்கிறதுனால தமிழ் படம் அந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
ஸோ சார்கிட்ட சொல்லும் போதே வந்து சார்கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் வந்து ஒரு டேரெக்டாக தமிழ் படம் பண்ணக்கூடாது அப்படின்னு. நான் இப்போ பண்ணதே டேரெக்டாக தமிழ் படம் பண்ண மாதிரி தானே இருக்குது, அது என்ன உங்களுக்கு அப்படின்னாரு.
ஓகே. ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி அது பார்க்கும்போதே தமிழ் படம் மாதிரி தான் இருக்குது.
ம், ம்.
ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட் டே நான் போய் பார்க்குறேன், டிக்கெட் கிடைக்கல. செகண்ட் டே வந்து சரி புக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஈவினிங் மார்னிங் ஷூட் போயிடுவோம், ஈவினிங் தான் டைம் இருக்கும்.
ஓ! ம்.
ஸோ ஈவினிங் இந்த மாதிரி டைம் புக் பண்ணலான்னு பார்த்தா ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஈவினிங் நைட்டே வந்து நெக்ஸ்ட் டேக்கு புக் பண்ணிவிட்டு தேர்ட் டே தான் நாங்கள் போய் என் டீமோட மொத்தமாக போய் நாங்கள் பார்த்தோம்.
ஓ! Okay fine.
So ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, டிக்கெட் கிடைக்காம இவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படின்னு. அதுவே நாங்கள் பார்த்தது ஒரு ஒன் வீக் கழிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து படம் பார்த்தோமே.
ஓ! ஓகே.
ஸோ அப்போவே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டுருக்கு.
ஸோ இவ்வளோ பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம். ஓகே.
பட்
ஆக்சுவலி நெறைய ப்ராஜெக்ட் என்னன்னா பேசுவாங்க. அப்புறம் ட்ராப் ஆயிரும் இல்லையா?
ம்
இப்ப காந்தாராவுக்கு முன்னாடி Kantara Chapter 1க்கு முன்னாடி காந்தாரா நம்ம நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன்.
எஸ்,
ஸோ ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்ச படம். அவர் கூப்பிட்டு பேசுறாரு. ஒரு சின்ன தயக்கம் இருந்ததா? ஏன்னா நெறைய பேர ஃபில்டர் பண்ணி வந்திருப்பீங்கல்ல. எவ்ளோ காம்படிட்டர் உங்களுக்கு இருந்திருப்பாங்க?
சின்ன தயக்கம்லாம் இல்லை, பெரிய தயக்கமே இருந்துச்சு எனக்கு.
ஆ.
ஸோ நமக்கு குடு எனக்கு க நமக்கு கிடைக்குமா, நம்ம பண்ணுவோமா அப்படின்னா சொன்னல, ஒரு கதை சொல்கிற அந்த விதம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
ம்.
ஒரு ஒரு ஹாலிவுட் படத்தில் அந்த இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவதார் அந்த மாதிரிலாம் போகுதுல்ல, அந்த மாதிரி ஒரு உலகத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு நமக்கு சொல்கிறாருன்னா ஓகே என்னடா இப்படி இருக்குது, ஒரு வேளை நமக்கு கொடுப்பாங்களா இல்லை லைக் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருந்துச்சு.
எஸ். ம்.
ஸோ அதுக்கப்புறமா அதை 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 எடுத்துகிட்டு ஓகே சார், அவங்க வந்து அதான் நான் சொன்னது தான், இன்புட்ஸ் நிறைய கேட்பாங்க. ஸோ அதை நம்ம எவ்வளோ யோசித்து எவ்வளோ இன்புட்ஸ் கொடுக்குறோன்றதை வச்சு தான் அவங்க இது பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி எனக்கு ஒரு இது கொடுத்தாங்க. எனக்கு வந்து அரவிந்த் வந்து எனக்கு ப்ராமிஸ் பண்ணார், எனக்கு கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு.
ஆ.
அதே மாதிரி எனக்கு கொடுத்தாங்க. பட் அந்த கொடுத்ததுக்கு என் மேலே ஒரு ட்ரஸ்ட் வச்சார்ல சார். ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அந்த அந்த காப்பாற்றணும் அப்படின்றதுனால கண்டிப்பாக அது வந்து எதனா ஒன்று சூப்பராக பண்ணிடணும் அப்படின்றதுனால அந்த அந்த ஃபஸ்ட் ஃபைட்டில் வந்து சிங்கிள் ஷாட் ஒன்று ட்ரை பண்ணணும், ஒரு yes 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 so அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதில் பண்ணதுக்கப்புறமா சாருக்கு வந்து பிடிச்சிச்சு, ஓகே <laughs> அப்படின்னு சொல்லி தான் சார் நெக்ஸ்ட் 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 அப்படியே பண்ணோம்.
ஓ! அது உங்க ஐடியா தானா? ஓ! ஓகே. ம். Okay. Then Rishab sir practice எப்படி ஸ்பாட்ல பண்றது தானா? இல்ல முன்னாடியே வந்து உங்களுடைய
மனுஷன் வந்து
ம்.
அது ஸ்பாட்டுக்கு வந்து அந்த வந்து உட்காந்து ஸ்பாட்டில் பண்ணுற விஷயம்லாம் இல்லை.
ஆ.
அவர் வந்து எப்படின்னா, <clears throat> எங்களுக்கு ப்ரீவியஸ்ன்னு ஒரு ஒரு டைம் கொடுத்துருவாங்க.
ம்.
ப்ரீவியஸ் பண்ணணும், ரிஹர்சல்ஸு What ever, அங்கே இருக்கிற க்ரௌடுக்கு எல்லாத்துக்குமே ரிஹர்சல் கொடுத்தோம்.
ஓகே. ஆ. ஓகே.
அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வராங்க இல்லையா, ஈவன் ஜூ ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே வந்து நாங்கள் ரிஹர்சல் கொடுக்கணும் கண்டிப்பாக.
ஆ, ஆ. ஆ. ம். ஓகே.
ஸோ சாருக்கு தனியாக வந்து ரிஹர்சல் போயிட்டுருக்கோம், ஒரு சைட் போயிட்டுருக்கோம்.
ஆ.
அவர் என்னென்ன பண்ணணுமோ வந்துருக்கு.
ஓகே. ம்.
ஷூட்டுக்கு பிஃபோர் எல்லாமே முடிஞ்சிச்சு, Everything done.
முடிஞ்சிருச்சு. ஓகே. ம். ம்.
ஸோ ஷூட்டுக்கு முன்னாடி எல்லாமே முடிஞ்சிச்சு. வருவார். ஸோ சில விஷயம் ரோப்பில் பண்ணணும், ரோப் கட்டிட்டு பண்ணுவார்.
ஆ.
வெயில் இருக்கும், ஸோ எப்படின்னா முடிக்கணும் எல்லாமே பண்ணுவார். பிடிச்சிட்டு அவர் பாட்டு முடிச்சுட்டு அப்புறம் ரிலாக்ஸாக உட்காருவார், போக மாட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸோ மற்ற ஆர்டிஸ்ட் அவர் கூட இருக்கிற கேங் இருக்காங்களே, ஸோ அவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களா, ஸோ அதெல்லாம் வாட்ச் பண்ணுறோம்.
ஓகே. ம்.
மாஸ்டர் அங்கே பாருங்கள் அவர் தப்பாக பண்ணுறாரு அப்படின்னு, சார் ஓகே சார், ஏ அங்கே பாருங்கள் பாய்ஸ் அவரை பாருங்கன்னு சொல்லிட்டு அவரை கரெக்ட் பண்ணுவோம்.
ஓ!
ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவார்.
ம்.
ஸோ ஆக்டராக அவர் வேலையை முடிச்சதுக்கப்புறம் டேரக்டராகவும் அவர் வேலையை பண்ணுறாரு. ஸோ எல்லாமே வந்து நோட் பண்ணுவார். டெய்லி டெய்லி வந்து ஒர்க் அவுட் பண்ணுவார்.
ஓகே.
டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணும். ஏன்னா ஒரு நாள் ரொம்ப கண் தூங்க மாட்டார்.
ம். ஓகே.
ஷூட் முடிச்சு போனதுக்கப்புறமே வந்து ஃபுல்லாக மீட்டிங்ஸ் அந்த மாதிரி தான் டி டெய்லி டிஸ்கஷன் போயிட்டே இருக்கும். இன்றைக்கி பண்ணதெல்லாம் எப்படி இருந்துச்சு, எப்படி வந்தது, ஸோ நாளைக்கு என்னென்ன பண்ண போகிறோம், ஸோ அதுக்கு என்னென்ன ரெடி பண்ணணும். காலையில் சிக்ஸ் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்கணும், சம்டைம்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக்ஸ் எடுப்போம். ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும், என்னென்ன ரெடி பண்ணணும் சொல்லிட்டு மொத்த டீமும் உட்காந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு, ஸோ அது முடிச்சதுக்கப்புறமா தான் எல்லோரும் போய் குளிச்சுட்டு சாப்பிடவே போவாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஷூட் முடிச்சுட்டு எல்லாம் வந்து அசம்பிள் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு பெரிய மீட்டிங் நடக்கும்.
ஓ!
முடிச்சதுக்கப்புறம் தான் நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்டுக்கு எல்லாம் பக்காவாக ரெடியாக இருக்கும். ஸோ
மார்னிங் எத்தன ஃபைவ் ஓ கிளாக் வந்துருவாங்க.
ஃபைவ் ஓ கிளாக்லாம் கிடையாது, two thousand five hundred people எப்படி ஃபைவ் ஓ கிளாக்லாம் ரெடி பண்ண முடியும்?
ஃபோர் ஓ கிளாக்கேவா? ஆ.
Four ஓ கிளாக் வந்தாங்க அவங்க டூ ஓ கிளாக்லாம் கிளம்பிடுவாங்க.
okay. ம். ஃபர்ஸ்ட் ஷாட் எத்தன மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க கரெக்ட்டா?
அதான் சொல்கிறேனே, சிக்ஸ் தேர்ட்டி ரோல் பண்ணிடுவோம் ஷார்ப்பாக, கரெக்டாக சன் ரைஸ் ஆனோடனே ஃபர்ஸ்ட் ஷாட் பிளான் பண்ணுவோம், ரோல் பண்ணிவிடுவோம்.
ம். கரெக்ட்டா. ம். ம். பண்ணிருவோம். முடியறது?
முடியுது சன் சன் இறங்கும் போது தான்.
இறங்கும்போது.
யா யா அதே மாதிரி தான் சன் ரைஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் ஷாட் எடுப்போம்.
ஓகே. ஃபைன். ஓகே.
சன் லைட்டு போயிடுச்சுன்னு சொல்கிற வரைக்கும் ஷாட் எடுப்போம். யா யா
ஷாட் எடுப்பீங்க. எங்க நடந்துச்சு அந்த லொகேஷன்?
குந்தாபுரா,
ஓ! எங்க இருக்கு?
அது வந்து மங்களூர், மங்களூரில் அது ரிஷப் சாரோட ஊர்.
ஓ! ஓகே. ம். ஓ! ஓகே. ஓ!
So yeah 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 ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
சொந்த ஊரு. வா! ம்.
ஐ மீன் ஊருமே எல்லா இடத்துக்குமே நிறைய இடம் பார்த்தோம் நாங்கள், சுற்றி பார்த்தது.
ம். ஆ. எஸ், எஸ். ம். ம்.
ஸோ சார் வீட்டுக்கு போனோம்.
ம்.
ஸோ நிறைய இருந்துச்சு. ஸோ அவர் வீடு, ஸோ அவர் ஏரியா, ஸோ ஆமாம்.
ம். எஸ். அவர் ஏரியா.
ஸோ அவர் எல்லாமே அங்கே பழக்கப்பட்ட இடம்ன்றதுனால ஈஸியாக இருந்துச்சு எல்லாத்துக்குமே.
ரைட். ம். ம்.
ஆனால் என்னென்னா க்ரௌடு கூட்டு வரதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க.
ம். ஓ! ஓகே.
ஸோ ஒம்பாலேக்கு வந்து அது ஒரு பெரிய thanks சொல்லணும்.
ஓ!
ஏன்னா அவ்வளோ பெரிய க்ரௌடையும் வந்து morning six o'clock assemble, six o'clock இல்லை, மார்னிங் வந்து ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு எல்லாரையும் கூட்டு வந்து அசம்பிள் பண்ணிவிட்டு அவங்களுக்கு காஸ்டியூம் யா யா அவங்களுக்கு காஸ்டியூம்ஸு, மேக்கப்ஸு எல்லாமே போடணும்.
ம். ஓ! மிட் நைட்ல. ஆ.
எல்லாமே போட்டு, ஏன்னா ட்ரைபல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சில பேர் கலராக இருப்பாங்க, சில பேர் வேறு டோனில் இருப்பாங்க.
ஆமா. ஆமா. சில பேர் ஆமாமாமாமா.
எல்லாருக்குமே ஒரே ஒரே டோனு, டீத்துலலாம் அந்த கலர் பண்ணணும், மேக்கப் பண்ணணும், ஹேர் ஸ்டைல் பண்ணணும், நிறைய இருக்குது.
ம். ஒரே டோன்ல இருக்கணும். ம். எஸ். ம், ம்.
ஸோ இதெல்லாமே பண்ணி அவங்க morning six o'clock ready பண்ணி ஸ்பாட்டுக்கு கொண்டு வந்து அனுப்பிச்சிட்டாங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு ரோல் பண்ணுவாங்க.
ம். ஆக்சுவலி ஸ்பாட்டும் அவங்க தங்கி இருக்கிற இடமும் எவ்ளோ தூரம்?
தங்கியிருக்கிற இடம் வந்து லாங் தான்.
ஓ!
எங்களுக்கு வந்து ஸ்பாட்லேருந்து பேஸே வந்து ஒன் கிலோமீட்டர் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அது ஒரு மவுண்ட் மாதிரி மேலே இருக்கும், அதுக்கு மேலே அந்த பிளேஸ் இருக்கும், ஒரு பெரிய ஒரு பிளேஸ் இருக்கும்.
ஆ. ஓகே.
அந்த நடுவில் ஒரு பெரிய ஒரு இது இருக்கும்ல, அந்த ரா உள்ளே என்ட்ரு ஆகும்போது பெரிய ஒரு வால் இருக்கும்ல, ஸோ அரண்மனைக்குள்ளே அது வந்து ஒரு பெரிய காட்டுக்குள்ளே நடுவில் ஒரு மேலே இருந்துச்சு.
ம். ஆமாமா. ஆ. ஓ!
அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான் எடுத்தோம்.
ஓ! ஓகே. கிரீன் மேட்லயும் சில சீக்வென்ஸ் ஸ்பாட்ஸ்.
யா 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 அது வந்து நாங்கள் அங்கே கிட்டத்தட்ட ஒரு one and half month one and half to two months வந்து அந்த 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 இடத்துல வந்து அந்த சீக்வன்ஸ் இது பண்ணோம்.
ஆ.
தென் அதுக்கப்புறமா செட்குள்ளே வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஷூட் பண்ணோம்.
ம்.
ஸோ அது அப்படி தான் போச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு ஒர்க்னால் அந்த ஒர்க் தான். ஸோ அவ்வளோ பேரை மெயின்டைன் பண்ணி எல்லாருமே பர்ஃபெக்டாக பண்ணுறது, பர்ஃபெக்டாக பண்ணால் தான் அடுத்த ஷாட்டுக்கு மூவ் ஆகும்.
ஓகே, ஓகே. ம். Yes, correct.
so அதனால் பர்ஃபெக்டாக பண்ணுற வரைக்கும் ஷூட் போயிட்டே இருக்கும், கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் அந்த ஷாட் முடிகிற வரைக்கும். ஸோ டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டு வேறு ஷாட் மூவ் பண்ண மாட்டோம். ஸோ அது so then assistant directors and costumes அவங்கெல்லாம் அவங்க டீம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து எத்தனை மணிக்கு வரும் தூங்குவாங்க, எத்தனை மணிக்கு வருவாங்கன்னே தெரியாது.
ம்.
எல்லாம் எல்லாம் சரி, இப்போ நாங்கள் மீட்டிங் முடிச்சு சொல்லிடுவோம் காலையில் ஃபர்ஸ்ட் ஷாட் அப்படின்னு.
ம், ம். ஆமா.
தென் அவங்க பிஃபோராக வந்து எல்லாரையும் அசம்பிள் பண்ணி எல்லாருக்கும் காஸ்டியூம் கொடுத்து அவங்கள ரெடி பண்ணி கொண்டு வந்து ஸ்பாட்டில் சேர்க்கிற வரைக்கும் அவங்களோட வேலை தான்.
ம். Yes, correct.
So அவங்க எல்லாரையும் கொண்டு வந்து ஸ்பாட்டில் நிற்க வைக்கணும்.
ம்.
சிக்ஸ் தேர்ட்டிக்கு நாங்கள் சார் வந்து சிக்ஸ் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துடுவார் ஸ்பாட்டுக்கு.
ம், ம்.
ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துட்டு அங்கே உட்காந்து நாங்கள் கொஞ்சம் பேசிகிட்டு இருப்போம். So okay, so first shot plan பண்ணோம். ஸோ ஷார்ட் பிளான் பண்ணிருப்போம். ஸோ எல்லாம் டக் டக்குன்னு வர ஆரம்பிப்பாங்க. வந்துட்டு எல்லாம் அசம்பிள் ஆனதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.